வணக்கம்ப்பா. பருவம் 3 பயிற்சி 1.1 உள்ள ஃபஸ்ட்டு செம்ம பார்ப்போம். பின்வரும் அட்டவணையில் ஒரு செவ்வகத்தின் சில அளவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தெரியாத அளவுகளை காண்க அப்படின்ட்டு கீழே ஒரு 5 சம் கொடுத்துருக்காங்கப்பா. இதில் நீளம், அகலம், சுற்றளவு, பரப்பளவுன்னு இருக்குது. இதில் ஏதாவது ரெண்டு அளவு நமக்கு கொடுத்துருவாங்க, மீதி ரெண்டு அளவை நாம் கண்டுபிடிக்கணும். சரியாப்பா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு கணக்கில் என்ன இருக்குன்னா, நீளம் கொடுத்துட்டாங்க, அகலம் கொடுத்துட்டாங்க. இதை வைத்து நாம் சுற்றளவு பரப்பளவை கண்டுபிடிக்க போகிறோம். சரியாப்பா? இப்போ எழுதிக்கலாம். இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு செவ்வகத்தின் நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5 சென்டிமீட்டர். அகலம் 8 சென்டிமீட்டர். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறது செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிப்போம். செவ்வகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா 2 பெருக்கல், என்ன ப்ராக்கெட் போட்டுக்கோங்க, 2 பெருக்கல் நீளம் கூட்டல் அகலம் எழுதலாம், இல்லைன்னா எல் ப்ளஸ் பி. நான் ஃபஸ்ட்டு நீளம் கூட்டல் அகலம் இப்படி எழுதுறேன்னா, இல்லைன்னா இதே ஃபார்முலாவை 2 பெருக்கல் எல் கூட்டல் பி. நீளம்ங்கிறது எல், அகலங்கிறது பி. நீளம் நமக்கு 5 கூட்டல் அகலம் 8 பி. அப்போ 2, இதை நம்ம என்ன சொல்லுவோம், இது ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி இதை பெருக்கல் தான் சொல்லிக்குவோம். எந்த அடையாளம் இல்லைன்னா அது பெருக்கல் தான் இருக்குன்னு அர்த்தம். சரியாப்பா? இப்போ 5ஐயும் 8ஐயும் கூட்டினா நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? 13. சரியா? இப்போ இதை 13 ரெண்டையும் பெருக்குனா 13 ரெண்டா 26. சுற்றளவுனால நம்ம இதை சென்டிமீட்டர் முடிச்சிடுறோம். சரியாப்பா? சுற்றளவு. அடுத்து பி, சுற்றளவுக்கு பி. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிறப்பா பரப்பளவு. செவ்வகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா நீளம் பெருக்கல் அகலம், எல் பெருக்கல் பி. எல்ங்கிறது நமக்கு 5 பெருக்கல் 8, அகலம் 8. 8 5 நம்ம பெருக்கணும், ஐ எட்டா 40. பரப்பளவுனால இதை நாம் சதுர சென்டிமீட்டர் எழுதணும். சரியாடா? ஃபஸ்ட்டு சம் கொடுத்த நீளம் அகலம்லேருந்து நம்ம சுற்றளவு பரப்பளவு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து செகண்ட் சம், நீளம் 13 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, சுற்றளவு 54 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. இதில் அகலம் கண்டுபிடிக்கணும், பரப்பளவு கண்டுபிடிக்கணும். சரியா கண்ணா? செகண்ட் சம் எழுதுவோம்ப்பா. செவ்வகத்தின் கொடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா செவ்வகத்தின் நீளம் எல் கொடுத்துட்டாங்க. எல் ஈக்குவல் டு 13 சென்டிமீட்டர். அடுத்த அகலம் நமக்கு இல்லை, நாம் தான் கண்டுபிடிக்கணும் கொஸ்டின். இப்போ அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுற்றளவு கொடுத்துருக்காங்க. சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னா 54 சென்டிமீட்டர். இப்போ இந்த சுற்றளவு செவ்வகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா இந்த சைடு என்னப்பா 2 பெருக்கல் எல் கூட்டல் பி ஈக்குவல் டு 54. அடுத்து எல்லோட மதிப்பை பிரதிடுங்க. 13 ப்ளஸ் பி ஈக்குவல் டு 54. இப்போ இந்த ரெண்டு பெருக்கள் இங்கிட்டு கொண்டு வரும்போது என்னவா பண்ணுவோமா, வகுத்தெல்லாம் மாறும் ஈக்குவல் டு இங்கிட்டு வரும்போது. அப்போ இந்த ப்ராக்கெட் உள்ளதை அப்படியே எதுக்கோங்க, 54/2 வகுத்தல் வந்துச்சா. இப்போ ரெண்டாவது எப்படி வச்சுணுமாமா, 1 2 2 5க்குள்ள எத்தனை ரெண்டுனா இரண்டா 4, மீதி 1 இருக்கா 14. அப்போ நான் 7 2 14 அடிச்சிடலாமா? சரி, இங்கிட்டு நமக்கு ஈக்குவல் டு இங்கிட்டு 27 இருக்குது. இப்போ பி இங்கிட்டு வச்சுக்கோங்க. பி ஈக்குவல் டு 27. இந்த நம்பரை இங்கிட்டு கொண்டு வர போகிறோம். இதுக்கு எதுவுமே இல்லைன்னா இங்கே என்ன அடையாளம் இருக்குன்னா கூட்டல். அந்த கூட்டம் இங்கிட்டு வரும்போது என்னவா மாறுது, கழித்தல். இப்போ 27லேருந்து 13 கழிச்சு நமக்கு என்னடா கிடைக்குது, 14. அப்போ நான் அகலம் பி ஈக்குவல் டு 14. சரியாப்பா. இப்போ நம்ம இதை அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அடுத்துப்பா செவ்வகத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு எல் பெருக்கல் பி, செவ்வகத்தின் பரப்பளவுக்கு. அப்போ நான் எல்ங்கிறது 13 பெருக்கல் 14. இப்போ இந்த 13 14ஐயும் பெருக்குங்க. 13 14 பெருக்குனா 4 3 12, மீதி 1, 1 3 3, 1 கூட்டினா 4, 1 4 4, 1 1, 2 8 1. சரியாப்பா. அப்புறம் இதனுடைய ஆன்சர் 182. பரப்பளவுனால இது நம்ம என்ன இது போகிறோம், சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு இல்லைன்னா சதுர சென்டிமீட்டர். சரியாப்பா, thank you.